நடுவண் அரசினுடைய அந்த புலனாய்வு முகாமைகள் சிபிஐ, இடி இவங்க வந்து மாநில கட்சிகள் ஊழல் பண்ணுது அப்படின்னு உள்ள வந்து விசாரிப்பது ஊழலை ஒழிக்கின்ற நோக்கமா, நிர்வாக சீர்கேட்டை தடுக்கின்ற நோக்கமா, இல்லை மாநில அரசையே ஒழித்து கட்டுகின்ற அல்லது தனக்கு பிடிக்காத தன்னுடன் தேர்தலில் ஒத்து வராத கட்சிகளை அழிக்கின்ற நோக்கமா அப்படிங்கிறத அரசியலா பார்க்காம கடந்த காலத்தில் இந்த மோடி ஆட்சி வந்ததுல இருந்து இந்த சிபிஐயும் இடியும் எப்படியெல்லாம் ஊழலை ஒழிச்சிருக்கிறாங்க, இந்த சிபிஐ இடியை வச்சு வெளிநாட்டு பண பரிவர்த்தனையாக இருக்கட்டும், நில மோசடியாக இருக்கட்டும், குடிநீர் திட்டத்தில் செய்த மோசடி, இதையெல்லாம் கண்டு மனம் வெதும்பி ஐயோ மாநில அரசுகள் இவ்வளவு ஊழல் பண்ணுதே, மாநில அரசு கட்சிகள் திரிணாமுல் காங்கிரஸ், இந்த திமுக, அந்த மம்தா பானர்ஜி, இவர் ஒரிசா அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் இதா இருக்கிறாங்களே, ஊழல்வாதிகளா இருக்கிறாங்களே மனம் வெதும்பி இந்த ஆட்சியில் உள்ள இடியும் புலனாய்வு சிபிஐயும் எந்த அளவுக்கு ஊழலை ஒழிச்சிருக்குன்னு ஒரு லிஸ்ட்டை பார்ப்போம். ஏன்னா இப்ப விஜய் கட்சியினர் வந்து கொண்டாடுறாங்க, சிபிஐக்கு வந்துருச்சு, ஜே சிபிஐக்கு வந்துருச்சு, மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருந்து பாஜக கிட்ட போயிருச்சு, இனி நீதி நிலைநாட்டப்படும் அப்படி இப்படின்லாம் சொல்றாங்களே கரூர் வழக்குல.